அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. நான்வெஜ்ஜை மிஸ் பண்ணுறவங்க இந்த பச்சை பயிறு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இது செய்கிறதுக்கு ஒரு அரை கப் அளவு பச்சை பயிரை முதல்ல ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நான் ஊற வச்சுருக்கேன். இது ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஊறுனா நல்லா வெந்து வரும் சீக்கிரமாக, அதுக்காக தான் ஊற வச்சுருக்கேன். அடுத்தது குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு, நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகமும் சேர்த்து ஒரு பெரிய சைஸாக வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் சாப் பண்ணி சேர்த்து சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதங்கணும், அப்படின்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு குழம்புக்கு. ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தனியாத்தூள், அதாவது சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு இதில் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த பச்சை பயிரும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது வேகிறதுக்கான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நான் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன், நிறைய சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு குக்கர் போட்டு மூடி ஒரு மூணு விசில் வரைக்கும் விட்டுடலாம். நல்லா வெந்து வரட்டும். இது வெந்துட்டுருக்க சமயத்திலே விழுது அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு துருவின தேங்காய், துருவின தேங்காய் இல்லைன்னா நீங்கள் துண்டுகளாகவும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு துண்டு தேங்காய் சேர்த்துட்டு இது கூட ஒரு நாலு முந்திரி, கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சி கொண்டு வந்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இப்போ விசில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கும். இதை நல்லா கலந்துட்டு இப்போ இதில் நம்ம புளி தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு உள்ள புளியை நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சு அந்த சாறு எடுத்து அதை சேர்த்துட்டு இது கூடவே நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணியை ஊற்றிட்டு கூடவே ஒரு ஒரு கப் அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் செக் பண்ணி நல்லா ஹையில் வச்சு கொதிக்க விட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். கடைசியாக சின்ன சின்னதாக சாப் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகள் நல்லா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து நல்லா கலந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். சுட சுட சாதத்தில் இந்த குழம்பை சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு அப்பளம் பொரிச்சு சாப்பிட்டாலே சும்மா டக்கராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.